வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாழப்பாடி டு பேலூர் போகிற வழியில் ஒரு வாழப்பாடியிலேருந்து 4 கிலோமீட்டர், பேலூர்லேருந்து ஒரு 2 கிலோமீட்டருங்க. அத்தனூர்பட்டின்னு ஒரு ஊருங்க. அங்கேருந்து ஒரு 1 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய ஒரு சைட்டில் தாங்க இருக்கோம். இந்த லோ பட்ஜெட்டில், சின்ன பட்ஜெட்டில் ஒரு 4 லட்ச ரூபாலேருந்து 5 லட்ச ரூபா, 6 லட்ச ரூபா அந்த மாதிரி ஏதாவது ஒரு சைட்டு கிடைக்காதா அப்படின்னு சொல்லி தேடிட்டு இருக்கவங்களுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்புங்க. அருமையான ஒரு சைட்டுங்க. நீங்கள் 4 லட்ச ரூபா இருந்தாலும் சரி ஒரு இடம் வாங்கி வீடு கட்டிக்கலாம். 5 லட்ச ரூபா இருந்தாலும் ஒரு இடம் வாங்கி வீடு கட்டிக்கலாங்க. அந்த அளவுக்கு வந்து சூப்பராக ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க இந்த சைட்டு. அருள் நகர்னு சொல்லிட்டு அத்தனூர்பட்டியிலேருந்து பார்த்தீங்கன்னா 1 கிலோமீட்டர் தாங்க. உயர்நிலைப்பள்ளி ஸ்கூல் இருக்குங்க, அரசு உயர்நிலைப்பள்ளி ஸ்கூலு. அதுக்கு பக்கத்துலேயே இருக்குங்க நம்ம சைட்டு. ஒரு 5 லட்ச ரூபா 6 லட்ச ரூபா வாங்கி வீடு கட்டி ஒரு பட்ஜெட்டில் வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு. இதை நீங்கள் வந்து பயன்படுத்திக்கங்க. DTCP RERA அப்ரூவலோட கொடுக்குறாங்க. இதில் நீங்கள் உங்களுக்கு லோனு வேணால் கூட லோன் வசதியும் வந்து உங்களுக்கு பண்ணி கொடுக்குறாங்க. நீங்கள் லோன் போட்டு கூட நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த சைட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டி பண்ணி தராங்க, மின்கம்பம் வசதி அதுவும் பண்ணி தராங்க, சுற்றிலும் காம்பவுண்ட் வால் ஃபுல்லாக உங்களுக்கு போட்டு தராங்க. பார்க் வந்து ஒரு பெரிய லெவலில் ஒரு பார்க் வந்து உங்களுக்கு அருமையாக ரெடி பண்ணி தராங்க. அது பார்த்தீங்கன்னா தார் ரோடு பார்த்தீங்கன்னா 40 அடி தார் ரோடு, 30 அடி தார் ரோடு வந்து போட்டு உங்களுக்கு சூப்பராக ரெடி பண்ணி தராங்க. ஒரு DTCP RERA approved plot இந்த அளவுக்கு கம்மியான பட்ஜெட்டில் சேலத்திலே கிடையாதுங்க. ஒரு vaalappaadi Belur சுற்றி இருக்கிற மக்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு, இதை பயன்படுத்திக்கங்க. நன்றி.